2026இலே கணக்கை தொடங்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். 1984இலே ஆரம்பிக்கப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி உத்தரப்பிரதேசத்திலே பார்த்தீர்கள் என்றால் 1995இலே ஆட்சியை பிடித்தது. ஆட்சியை பிடித்தோம். ஆட்சியை பிடித்தவுடன் முதலிலே 6 மாதம் ஆட்சி. அந்த 6 மாத ஆட்சி காலத்திலே இங்கு சென்னையிலே பெரியார், அதாவது வீரமணி அவர்கள் நடத்துகின்ற தந்தை பெரியாருடைய அந்த மாநாட்டிலே திருச்சியிலே பெகன்ஜி, கன்சிராம்ஜி இருவரும் கலந்து கொண்டார்கள். அப்படி இருவரும் கலந்து கொண்ட பொழுது, அதாவது தென்னிந்தியாவிலே சனாதனம் அதிகமாக இல்லை. அந்த இடத்திலே எங்களால் இங்கு ஆற்றல் மிகு பெகன்ஜி மாயாவதி போல செயல்பட முடியவில்லை. வட இந்தியாவிலே சனாதன சக்திகள் அதிகம். அப்படிப்பட்ட சனாதன சக்திகளுக்கு கண்ணிலே விரலை விட்டு ஆட்டிய பெகன்ஜி மாயாவதி வீரமங்கைக்கு வீரவாள் பரிசளித்தார் வீரமணி அவர்கள். அப்படி 1995இலே முதலமைச்சர் ஆனோம். இவர்களுடைய பேச்சை கேட்டு மட்டுமல்லாமல் பெரியாருடைய அந்த தியாகத்தை போற்றி பெரியாரை நாம் வட இந்தியாவுக்கு எடுத்துச் சென்றோம். அவர்கள் சொன்னார்கள், பெரியார் படத்தை போடாதீர்கள், போட்டீர்கள் என்றால் உங்களுடைய ஆட்சியை நாங்கள் கலைப்போம், ஆதரவை வாபஸ் பெறுவோம் என்றார்கள். நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு கொள்கைதான் முக்கியம். ஜோதிபாய் பூலே, நாராயண குரு, சத்ரபதி சாகு மகாராஜ், தந்தை பெரியார், கான்சிராம்ஜி, பாபா சாஹேப் அம்பேத்கர் இவர்களுடைய கொள்கை வழியாக ஒரே ஒரு பாபா சாஹேப் அம்பேத்கருடைய முக்கியமான கொள்கையை வைத்து இந்தியாவில் ஆட்சியை பிடித்த ஒரே கட்சி எங்கள் கட்சி. பெரியாரும் அம்பேத்கரும் பாபா சாஹேப்புடைய கொள்கையை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் பெரியாரை வைத்தீர்கள் என்றால் உங்களுடைய ஆட்சியுடைய ஆதரவை வாபஸ் பெறும் என்றார்கள். நீங்கள் ஆட்சியை கலைத்து விடுங்கள், நாங்கள் ஆட்சியிலிருந்து இறங்குகின்றோம். பெரியாருக்காக நாங்கள் வாழ்க்கையை தியாகம் செய்து ஆட்சியை இழந்தவர்கள். இங்கு இருக்கின்ற திமுக காரர்கள் சொல்லுவார்கள், பெரியாரை அவர்களுடைய முன்னோடி தலைவர்கள் படத்திலே போட்டிருப்பார்கள், பாபா சாஹேப் அம்பேத்கரை போட்டார்களா? கிடையாது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு 2 முறை அவர்கள் இலங்கை தமிழர்களுக்காக ஆட்சி இருந்ததை சொல்லுவார்கள். நாங்கள் பெரியாரின் கொள்கையை பிடித்து ஆட்சியை இழந்தோம். ஆனால் பெரியார் படத்தை போடுவதை நிறுத்தவில்லை. இன்றளவிலும் பெரியாரை எங்களுடைய முன்னோடி தலைவர்களே ஒரு தலைவராக வைத்திருக்கின்றோம் என்பதை நம்முடைய கட்சி தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொன்னதை போல 2 சீட்டு 1 சீட்டு என்றார்களே, நான் சொல்லுகின்றேன் ஒரு கணக்கு கேட்டுக்கொள்ளுங்கள். இன்று தமிழ்நாட்டிலே பகுஜன் சமாஜ் கட்சி இன்றைய தினத்திலே இந்த 7 மாத காலத்திலே ஆரம்பித்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். 10 ஆண்டுகளிலே அடுத்த தேர்தலிலே நாம் யார் என்று தெரிவிக்க வேண்டும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு. அடுத்த தேர்தலிலே நாம் போட்டியாளராக இருக்க வேண்டும். அடுத்த தேர்தலிலே நாம் ஆட்சியாளராக மாற வேண்டும், மாற வேண்டும் என்று இந்த செயற்குழுடைய சூழ்நிலையாக கூறி அதிக நேரம் எடுக்க முடியாத காரணத்தினால் நம்முடைய முன்னோடி தலைவர்கள் வந்து பேச வேண்டும் என்பதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஒரு ஓட்டு, ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு என்று இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கொண்டிருக்கின்ற மற்ற கட்சிகளை போல, ஒரு தலித் கட்சிகளை போல பகுஜன் சமாஜ் கட்சியை இந்த ஆளுகின்ற அரசும் ஆண்ட அரசும் இவர்கள் தவறான கணக்கை போட்டு விட்டார்கள். தயவு செய்து நம்முடைய தொண்டர்களுக்கு சொல்லிக் கொள்ளுகின்றேன், பகுஜன் சமாஜ் கட்சி என்பது நாம் கோபாலபுரம் சென்றோ அல்லது போயஸ் கார்டன் சென்றோ ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்கி கொண்டு குண்டா குண்டா எல்லாம் எடுத்து போய் அடகு வைப்போம். நீங்க பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் எடுத்து போய் அடகு வைப்போம். எங்க அப்பா வேணான்னு சொல்லிட்டு, பையன் வேணான்னு சொல்லிட்டு தான் நம்ம இயக்கத்துக்கு வந்திருக்கான். அதே மாதிரி அவங்க பையனை வேணான்னு சொல்லிட்டு தான் நம்ம இயக்கத்துக்கு இன்னொருடைய குழந்தை வந்திருக்கு. சோ அவங்க அப்பாவை முதலமைச்சர், தாத்தாவை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க, அப்பாவை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க, பையனை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தெளிவா பேசுவாரு. இந்த மூணு தலைமுறையா இவங்க முதலமைச்சர் ஆகிறதுக்கு இன்னும் இன்ப நிதியை கூட கூட்டு வருவாங்க, அவரையும் முதலமைச்சர் ஆக்குவாங்க. அப்படி இன்ப நீதிக்கு வாழ்கன்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு யார் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த தலித் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டு சீட்டு வேந்தர்கள், இரண்டு சீட்டு வேந்தர்கள், ஒரு சீட்டு ஒன்றே பெறுவோம் அதை நன்றே பெறுவோம் என்று ஒரு சீட்டை வாங்கி கொண்டு அப்படி வாங்குபவர்கள் சென்று அந்த சீட்டை வாங்குவார்கள். அப்படிப்பட்ட கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி அல்ல. நம்முடைய தலைவர்கள் சகோதரர்கள் பேச.